மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் குற்றால அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், சொல்லுங்க. குற்றால அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் அங்கே குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் நிலவி வரும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நேற்று இரவு முதல் விடிய விடிய தற்பொழுது மழையானது பெய்து வருகிறது. இதன் விளைவாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக குற்றால அருவிகளில் தற்பொழுது வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்தின் அணை பகுதிகளில் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார கிராமங்களான செங்கோட்டை, குற்றாலம், இளஞ்சி ஆகிய பகுதிகளில் நேற்று மாலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. நள்ளிரவு முதல் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது பெய்ய தொடங்கியது. குறிப்பாக மலை பகுதிகளில் பெய்த அதி கனமழையினால் சிற்றாறு மற்றும் அதன் துணை ஆறுகளில் நீர்வரத்து பன்மடங்கு அதிகரித்திருக்கிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அருவிகளிலும் நீரானது கடுமையாக வர தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக மெயின் அருவி, சிற்றருவி, ஐந்தருவி மற்றும் புலி அருவி ஆகிய அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி இன்று குளிப்பதற்கு தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மலைப்பகுதியில் இருந்து வரக்கூடிய அதிகப்படியான நீரால் மெயின் அருவியில் ஆர்ச்சை தாண்டி தண்ணீர் கொட்டுகிறது. பாதுகாப்பு வலயத்திற்குள் செல்ல முடியாத அளவிற்கு நீரின் வேகம் அதிகமாக உயர்ந்திருக்கிறது. ஐந்தருவிகளை பொறுத்தவரை இங்கு இருக்கக்கூடிய 5 கிளைகளும் தெரியாத வண்ணம் தண்ணீரானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. சிற்றருவி மற்றும் புலியருவி ஆகிய அருவிகளைப் போல புலியருவியிலும் அதிக வெள்ளம் ஏற்பட்டிருப்பதால் இன்று முதல் குளிப்பதற்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ayyappa bakthargal மற்றும் வார விடுமுறையை கழிக்க வந்த சுற்றுலா பயணிகளின் கூட்டம் குற்றாலத்தில் அதிகமாகவே காணப்படுகிறது. வெள்ளப்பெருக்கு காரணமாக அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக தென்காசி மாவட்ட காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் அனைத்து அருவிகளிலும் குளிப்பதற்கு இன்று பொதுமக்களுக்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அருவிக்கு செல்லக்கூடிய பாதைகள் அனைத்துமே தற்பொழுது பேரிகேட் கொண்டு அடைக்கப்பட்டிருக்கின்றன. தண்ணீர் வரத்து குறையும் வரை யாரும் அருவி பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று ஒலிபெருக்கி மூலமாக போலீசாரும் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து வருகிறார்கள். இந்த தொடர் மழையினால் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடனா நதி, ராமநதி மற்றும் கருப்பா நதி ஆகிய அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதே போல நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களில் நேற்று இரவு முதல் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக ஆங்காங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் நிலவுவதாக தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணிமுத்தாறு அருவிகளிலும் இன்று முதல் குளிப்பதற்கான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு முதல் பெய்து வரக்கூடிய இந்த கனமழையின் காரணமாக மணிமுத்தாறு அருவிகளிலும் கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இதன் காரணமாக பாபநாசம் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மணிமுத்தாறு அருவியில் சென்று குளிப்பதற்கு இன்று தடை விதித்து வனத்துறை ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நிலைமை சீரான பிறகு பொதுமக்களுக்கு அனுமதியானது வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.